Bigg Boss வந்து என்னோடய வாழ்க்கையிலே வந்து ரொம்ப ஒரு கடினமான ஒரு காலத்தை வந்து என்னோடய லைஃப்பில் வந்து அது காட்டுச்சு. எனக்கு அந்த ரெட் கார்டு கொடுத்ததுக்கப்புறமா வந்து நான் ஒரு உண்மையை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக வந்து vjparvathi அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரொம்ப எமோஷ்னலாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஃபோட்டோவில் அவங்க ஃபேமிலி வந்து இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க அம்மா இருக்காங்க, பின்னாடி வந்து அவங்க அப்பா புகைப்படம் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஒரு ஹாஃப் ஹாப்பி ஃபேஸாக எல்லாரும் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு வந்து அவங்க கேப்ஷன் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, பிக் பாஸ் வந்து என்னோடய வாழ்க்கையிலே வந்து ஒரு toughest phase of my life அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு நான் என்னெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. டிப்ரெஷன் ஆகட்டும், ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆகட்டும், ஒரு அவமானம் ஆகட்டும், ஒரு சைலன்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான் ஃபேஸ் பண்ணேன். இந்த வேர்ல்டே வந்து என்னை வந்து ஜட்ஜ் பண்ணும்போது என் ஃபேமிலி வந்து என்னை ரொம்பவே வந்து ப்ரொடெக்ட் பண்ணாங்க. என் மைண்ட் வந்து பயங்கர டயர்டாக இருந்தபோது உங்கள் எல்லாரோட லவ்வும் சப்போர்ட்டும் வந்து என்னை வந்து திரும்பவும் எழுந்து நிற்க வச்சது. அந்த ரெட் கார்டு வந்து என் வாழ்க்கையில் ஒரு உண்மையை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. ஃபேமிலி தான் எல்லாமே, அதே மாதிரி ட்ரூ ஃபேன்ஸ் தான் என்னோடய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறத தான் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபேமிலி வந்து அவங்களுக்கு அந்த ரெட் கார்டு கொடுத்ததுக்கப்புறமா எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லா இன்டர்வியூஸ்லேயும் வந்து பார்வதி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது அது வந்து அவங்களோட வேர்ட்ஸில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதே மாதிரி ஃபேன்ஸு அவங்கள பிடிச்ச நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ஒரு ஃபேன்ஸ் மீட் வச்சு கொண்டாடுறதாகட்டும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்மளும் பார்க்குறோம். ஸோ இப்போ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த தருணத்தில் வந்து thank பண்ணி அவங்கள அவங்க தான் என்னோடய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபேமிலி அண்ட் ஃபே ஃபேன்ஸை வந்து மென்ஷன் பண்ணி வந்து போட்டிருக்காங்க. உண்மையிலேயே வந்து அவங்க ஏன்னா ரெட் கார்டு கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப நாளாகவே வந்து பார்வதி வந்து காணோம், எங்கே போயிட்டாங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்க ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்காங்க. ஸோ ஃபேமிலி தான் வந்து பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து அதுலேருந்து வெளியே வராங்க அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க எல்லா விஷயங்களும் ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அவங்களோட லைஃப்பில் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.